வெற்றியை பெற வேண்டும் என்கின்ற பதற்றம் இல்லாமல் இருப்பது மட்டுமே அந்த வெற்றியை நீ பெறுவதற்குரிய சிறந்த வழி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த மங்கள செவ்வாய் கிழமையில் கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். அப்பன் முருகன் என் வார்த்தைகளை நீ தட்டாமல் கேட்டுவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நான் நடத்தி காட்டுவேன். நான் இன்று உன்னுடைய இல்லத்தில் தங்கி இருப்பதும் இல்லை அப்பா, நீ எனக்கு இன்று வேண்டாம் என்று சொல்லி நீ என்னை வெளியே அனுப்புவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. கந்தன் நினைத்து விட்டால் என் குழந்தையின் வாழ்க்கையில் இன்றே ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க முடியும். இன்று இந்த நாள் என்னோடு சேர்ந்து உனக்கு விடிந்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் பொழுது கந்தன் சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமையில் உன் இல்லம் தேடி வருவது வழக்கம்தானே. இன்று சஷ்டியும் சேர்ந்து இந்த செவ்வாய் கிழமை நாளில் வந்திருப்பதனால் உன் அப்பன் இன்று உன் இல்லத்தில் தங்கியிருந்து ஒரு சில பிரச்சனைகளை உனக்கு முடித்து கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேன். வேண்டும் என்றே நடந்த சில விஷயங்கள், உன்னை அறியாமல் நடந்த சில விஷயங்கள் உனக்கு துன்பங்களை கொடுத்தால் நீ சரிந்து போவாய் என்று நினைத்து உனக்கு நடந்த சில விஷயங்கள் என்று எத்தனையோ விஷயங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுத்திருக்கிறது. என் பிள்ளையை சில நேரங்களில் பார்க்கும் பொழுது இந்த கந்தனுக்கு மிகுந்த வேதனையாக இருக்கும். என்ன இது, நம் பிள்ளை இப்படி இத்தனை கஷ்டங்களோடு காணப்படுகிறதே என்று சொல்லி உன்னோடு ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நான் இருக்கின்ற நேரம் உனக்கான பல கஷ்டங்களை எல்லாம் உனக்கு சரி செய்து கொடுத்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனை பார்த்து கொண்டிருந்தாலுமே இனிமேல் ஒரு சில விஷயங்களை சரி செய்ய வேண்டியது உன்னுடைய கைகளுக்குள் தான் இருக்கின்றது. ஒரு சில விஷயங்களை என்னவென்று பார்ப்பது உன்னுடைய கைகளுக்குள் தான் இருக்கின்றது.
இது உன்னுடைய வாழ்க்கை, உனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும், என்ன வேண்டாம் என்பதனை நீ தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். நான் இருந்து உன்னை சுற்றி வந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் நீ எப்பொழுதெல்லாம் சரியாக பெற்றிருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை சரியான பாதையில் அழைத்துச் சென்றிருக்கும். எந்த இடத்தில் நீ ஒவ்வொன்றையும் தவறவிட்டாயோ அந்த இடத்தில் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் நடப்பதற்கு காரணமாக இருந்திருப்பான். கந்தனே நமக்கு பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறாரா என்று கேட்கின்றாயா? என் பிள்ளையே, கந்தன் திருவிளையாடல் என்றால் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எந்த இடத்தில் தெய்வம் இது உனக்கானது என்று சொல்லி உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்கின்றதோ அந்த இடத்தில் அதை விட்டுவிட்டு அந்த இடத்தில் அதனை பற்றி ஒன்றுமில்லாததாக நீ நின்று கொண்டிருந்தாயானால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியங்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையாக மாறும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ எந்த இடத்தில் என் கையை விட்டு நழுவுகின்றாயோ அந்த இடத்தில் அப்பன் உனக்கு ஒரு பாடத்தை புகட்டாமல் இருக்க முடியாதல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து கடைசியாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்வது உன்னுடைய எதிர்காலம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா முருகா என்று நீ என்னை நோக்கி அழைக்கும் பொழுதெல்லாம் நான் உன் முன்னால் வந்து நின்று உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறேன் அல்லவா? தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்றவுடன் அதற்காக தெய்வத்தை நீ சர்வசாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது.
உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். என் பிள்ளையே, இந்த கந்தன் உன் மீது கொண்ட அன்பும் நீ என் மீது கொண்ட அன்பும் இந்த இரண்டும் சேர்ந்துதான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்க வைக்கின்றது. என் பிள்ளையே, எல்லோரும் தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டுவிடலாம் என்று நினைத்தால் அது முடியாது. உண்மையில் பாக்கியத்தை செய்திருக்க வேண்டும். உண்மையில் தெய்வத்தினுடைய அன்பை பெற்றிருக்க வேண்டும். தெய்வம் நம்மை காப்பாற்றும். தெய்வம் நம்மை இந்த சூழ்நிலையில் இருந்து மீட்டெடுக்கும். நமக்கு நம் அப்பன் முருகன்தான் எல்லாமும் என்று சொல்லி தெய்வத்தையே சரணடைந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் போகுமா? தெய்வமே கதி என்று இருக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த வாழ்க்கை நல்லதை நடத்தி கொடுக்காமல் விட்டுவிடுமா என்ன? என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இவர்கள் எல்லோருமே எப்பொழுதுமே இந்த வாழ்க்கைக்கென்று எந்த ஒரு நல்லதையுமே செய்யாதவர்கள் என்பதனை நீ உன் மனதில் நினைவில் வைத்துக்கொள். என் பிரியமே, நல்லதை செய்ய நினைப்பவன்தான் உடனடியாக செய்து விடுவானே. நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று ஒருபோதும் சொல்லிக்கொண்டிருக்க மாட்டான். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் காரணமாக என்ன இருக்கிறது என்று நீ கடைசியில் பார்க்கும் பொழுது ஒருபோதும் இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நல்லது நடத்த காரணமாக இருக்க மாட்டார்கள். நீ வணங்கிய தெய்வங்கள் மட்டுமே அதற்கு காரணமாக இருக்கும். அந்த வரிசையில் இந்த கந்தன் முன்னால் நிற்பான். தெய்வம் அதற்காக உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி கொடுக்குமா என்ன? எதுவாக இருந்தாலும் பல அனுபவ பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கும் தெய்வம். அப்படி கற்றுக் கொடுத்தால்தான் இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் உன்னால் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இல்லாது போனால் என் பிள்ளை வாழ்க்கையை பற்றிய எந்த அனுபவமும் கிடைக்காமல் யாராவது உதவி செய்வார்கள் என்று சொல்லி ஓர் மூலையில் நீ இருந்து விடுவாய். எதையுமே முன்னேற்றத்தோடு வெளியில் வந்து அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தால் மட்டும்தான் அது நிரந்தரமாக இருக்கும் என்பதனை ஒருபோதும் நீ மறந்துவிடக்கூடாது.
நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நல்லது எது கெட்டது எது என்பதனை தெரிந்து கொள்ள பழகு. உன்னோடு நன்றாக சிரித்து பேசி நடித்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் எளிதாகவே அடையாளம் கண்டு கொள்ள முடியும். எப்படி என்று என் குழந்தை கேட்போமானால், உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை இல்லை என்று மறுத்து விடுகிறார்கள். அதே நேரத்தில் உன்னை விட பண வசதி அதிகமாக படைத்தவர்களுக்கு இந்த மனிதர்கள் ஓடி ஓடி உதவிகளை செய்கிறார்கள். இது இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. கந்தன் நடத்துகின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் கண்டு கண்ணீர் வடித்து விடாதே, வருத்தப்படாதே. வாழ்க்கை பாடத்தை அப்பன் உனக்கு சரியாக கற்றுக் கொடுக்கிறான் என்று புரிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.